Hi viewers, welcome to TN Jobs business YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எல்லாருமே பிரபலமாக பார்த்துட்ருக்க அடல் பென்ஷன் யோஜனா அந்த திட்டத்தை பற்றி நம்ம வந்து தியரட்டிக்கலாக தான் கேட்டிருப்போம். பட் அந்த திட்டத்தை எப்படி வந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளவு நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், அதில் என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படின்னு யாரும் தெளிவாக சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்போ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற சார்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த சார்ட்டில் இப்போது இதோட பேரே வந்து அடல் பென்ஷன் யோஜனா. அதாவது நம்ம ஒரு ஒர்க்கில் இருக்கோம், இப்போது ஒரு நிரந்தரம் இல்லாத வேலையில் இருக்கோம். ஸோ நமக்கு வந்து வயதானதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு எதிர்கால வருமானத்தை பற்றி ஒரு பயம் இருந்துச்சு, இல்லை ஒரு 50 வயசுக்கு மேலே 60 வயசுக்கு மேலே நமக்கு ஒரு வருமானத்தை பற்றி ஒரு பயம் இருக்குன்னா இந்த பென்ஷன் ஸ்கீமில் நம்ம சேரலாம். ஸோ இந்த பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிறது எப்படின்னா, நமக்கு இப்போ வருமானம் வந்துட்டு இருக்கும்போது ஒரு ரொம்ப சிறிய தொகையை நம்ம அரசுக்கு கட்டிக்கிட்டு வர்றது மூலமாக நமக்கு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே ஒரு கேரண்டீடு இன்கம் நம்ம அக்கௌண்ட்டில் வரத்துக்கான ஒரு சேமிப்பு திட்டம் தான் இந்த அடல் பென்ஷன் யோஜனா திட்டம். இதில் இப்போது உங்களுக்கு 18 வயசு அப்படி ஆயிட்டாவே இந்த ஸ்கீமில் நீங்கள் சேரலாம். ஆனால் 18 வயசில் நீங்கள் சேரும்போதே என்ன முடிவு பண்ணிவிட்டு சேரணும் அப்படின்னா, அடுத்து வர 42 வருஷம், அதாவது உங்களுக்கு 62 60 வயசு ஆகுற வரைக்கும் நீங்கள் இந்த ஸ்கீமில் ஒரு குறிப்பிட்ட தொகையை கட்டிக்கிட்டே தான் இருக்கணும். ஆனால் அந்த தொகை மிக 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 சிறிய தொகை, கரெக்டாக 42 ரூபா மந்த்துக்கு. ஒரு மந்த்துக்கு 42 ரூபா நீங்கள் கட்டுறது மூலமாக அதை 42 வருஷம் தொடர்ந்து மந்த்து மந்த்து 42 ரூபான்றது நமக்கு எந்த காலத்துலையும் எந்த சூழ்நிலையும் நமக்கு ஒரு பெரிய தொகை கிடையாது. வருமானம் இருக்கும் போதும் இல்லை பெரிய வருமானம் இல்லாத போதும் மாதத்துக்கு 42 ரூபா. ஸோ இப்போ 18 வயசில் நீங்கள் உள்ளே சேர்றீங்கன்னா உங்களுக்கு 30 வயசானாலும் நீங்கள் அதே மாதம் 42 ரூபா தான் கட்டுவீங்க. 40 வயசானாலும் மாதம் 42 ரூபா தான் கட்டுவீங்க. இல்லை 50 வயசானாலும் உங்களுக்கு மாதம் 42 ரூபா தான் கட்டுவீங்க. 60 வயசு முடிகிற வரைக்கும், 60வது வயசு தொடங்குற வரைக்கும் நீங்கள் 42 ரூபா தான் மாதம் கட்டுவீங்க. சரி, எனக்கு மாதம் மாதம் கட்டுற மாதிரி எனக்கு வேணாம், மொத்தமாக கட்டணும்னா அப்படி முடியாது. உங்களால் மாதம் மாதம் கட்டணும். அப்படி இல்லைன்னா குவார்ட்டர்லி 3 மாதத்துக்கு ஒரு முறை 125 ரூபாவாக கட்டலாம். இல்லைன்னா 6 மாதத்துக்கு ஒரு முறை 248 ரூபாவாக கட்டலாம். ஆனால் நீங்கள் வருஷத்துக்கு ஒரே அடியாக நான் ஒரு ஷார்ட்டாக கட்டிடுவேன், ஸோ ஆஃப் இயருக்கு தான் 248 ரூபா இருக்கே, அப்போ வருஷத்துக்கு 500 ரூபா வரும் அப்படின்னா அப்படி உங்களால் கட்ட முடியாது. ஏன்னா ஸ்கீமோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அது. ஸோ நீங்கள் மாதம் மாதம் கட்டுறதுனா கட்டலாம், இல்லை குவார்ட்டர்லியே கட்டுறதுனா கட்டலாம், இல்லை ஆஃப் இயர்லி 6 மாதமாக கட்டுறதுனாலும் கட்டலாம். ஸோ இது 18 வயசுக்கு மட்டும்தான் இப்போ நான் சொன்னது. இதுவே உங்களுக்கு ஒரு வயசு அதிகம், 19 வயசில் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா மாதத்துக்கு 46 ரூபா, அதாவது 42 ரூபாலேருந்து ஒரு 4 ரூபா உங்களுக்கு அதிகரிக்குது மாதம் மாதம் கட்டுற தொகையில். ஹாஃப் இயருக்கு கட்டுற தொகையில் 248 ரூபாயிலிருந்து 271 ரூபா, கிட்டத்தட்ட 20 ரூபா உங்களுக்கு அதிகமாகுது. ஸோ அந்த மாதிரி 20 வயசுலேருந்து 30 வயசு, 30 வயசு, 39 வயசு வரைக்குமே இந்த ஸ்கீம், 39 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க இந்த ஸ்கீமில் சேர முடியும். ஸோ 39 வயசில் இருக்கிற ஒருத்தர் இந்த ஸ்கீமில் நீங்கள் சேர்றீங்க அப்படின்னா நீங்கள் 21 வருஷம் அதுக்கு அடுத்து, ஏன்னா 39, 40, 45, 50, 55, 60. ஸோ மொத்தம் 21 வயசு, 21 வருஷம் நீங்கள் அதை அடுத்து தொடர்ந்து கட்ட போகிறீங்க. ஆனால் 18 வயசில் இருக்கவங்க எப்படி மாதம் 42 ரூபா கட்டினாங்களோ நீங்கள் அந்த தொகையை கட்ட மாட்டீங்க. அதை விட 4 மடங்கு 5 மடங்கு அதிகமான தொகையான 264 ரூபா நீங்கள் மாதம் கட்டணும். ஏன் அப்படின்னா அவங்க 18லேருந்து 60 வரைக்கும் 42 வருஷம் கட்ட போகிறாங்க அந்த பென்ஷனுக்காக. பட் நீங்கள் அப்படி கிடையாது. 39 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் வெறும் 21 வருஷம் தான் இந்த பென்ஷனுக்காக கட்ட போகிறீங்க. ஸோ உங்களுக்கு அந்த நீங்கள் பென்ஷன் கட்டின பீரியட் வந்து கம்மியாகுது. ஸோ 18 வயசு 19 வயசில் சேர்றவங்க 41 வருஷம் 42 வருஷம் கட்டுற மாதிரி நீங்கள் 39 வயசு 38 வயசில் சேரும்போது வெறும் 20 வருஷம் 21 வருஷம் தான் இந்த 264 ரூபா கட்ட போகிறீங்க. ஸோ அதனால் வயசு ஏற ஏற இந்த ஸ்கீம் வந்து இந்த ப்ரைஸும் ஏறும். மந்த்லி கட்டுற அந்த ஸ்கீம் ப்ரைஸும் வந்து உங்களுக்கு ஏறும். இதில் எனக்கு நான் இவ்வளோ தான் கட்டணுமா, எனக்கு பென்ஷன் அதிகமாக வேணும், எனக்கு வந்து எனக்கு ப்ரீமியம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் பரவாயில்ல, நான் 42 ரூபா தான் என்னால் கட்ட முடியும்னு இல்லை, நான் இன்னும் கூட அதிகமாக கட்டுறதுக்கான தகுதி இருக்குது எனக்கு. இந்த மாதிரி ப்ரீமியம் தொகை அதிகமாக, அதாவது உங்களுக்கு 1000 ரூபாய் பென்ஷன் எனக்கு போதும், மினிமம் கேரண்டீடு 1000 ரூபா பென்ஷன். அது என்ன மினிமம் கேரண்டீடு பென்ஷன் 1000 ரூபாய் அப்படின்னா, அதாவது அடுத்து வர ஆட்சி காலங்களில் அரசியல் தலைவர்கள் இல்லை ஏதாச்சும் வந்து கவர்மெண்ட்டில் டிசிஷன் எடுத்து இப்போ இந்த 1000 ரூபா ஸ்கீமில் நம்ம சேர்றோம் இல்லைங்களா, அந்த 1000 ரூபா ஸ்கீமுக்கே 1500 ரூபான்னு அனௌன்ஸ் பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் குறைக்க வாய்ப்பில்லை. அதுதான் மினிமம் கேரண்டீடுன்னு ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணிட்டாங்க. பட் ஏற்றி கொடுக்கறது அவங்களோட விருப்பம், ஏற்றாமல் 1000 ரூபாய் இருக்கிறது அது வந்து அரசோட விருப்பம். பட் ஆனால் மினிமம் கேரண்டி 1000 ரூபாய்க்கு குறைக்க மாட்டோன்றது தான் மினிமம் கேரண்டீடு பென்ஷன் ₹1000. ஸோ இப்போது இதுவே நீங்கள் மினிமம் கேரண்டீடு பென்ஷன் 5000 ரூபா ஸ்கீமில் சேரணும் அப்படின்னா 18 வயசில் இருக்கிறவங்க மாதம் 210 ரூபாவும், 39 வயசில் இருக்கிறவங்க மாதம் 1318 ரூபா. ஸோ கிட்டத்தட்ட ஒரு எக்ஸாம்பிளுக்கு 39 38 வயசில் இருக்கவங்க எனக்கு 5000 ரூபா மாதம் பென்ஷன் வேணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் சேர போகிறீங்கன்னா தொடர்ந்து 20 வருஷம் மாதம் மாதம் 1300 ரூபா, தோராயமாக 1100 ரூபா 1300 ரூபா நீங்கள் கட்டணும். ஸோ கேல்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த அமௌண்ட்டை நீங்கள் தொடர்ந்து 20 வருஷத்துக்கு நீங்கள் கட்டிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களோட 59வது வயசு முடிஞ்சு 60 வயசு முடியும் போது உங்களுக்கு மந்த்லி மந்த்லி இந்த அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தோட மாதம் மாதம் வரக்கூடிய 5000 ரூபாய் பென்ஷனானது வரும். இல்லை எனக்கு வேணாம், நான் மாதம் மாதம் 40 ரூபா தான் கட்ட முடியும், 250 ரூபா தான் கட்ட முடியும் வயசுக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னா நீங்கள் 1000 ரூபா தான் உங்களுக்கு மந்த்லி மினிமம் பென்ஷன் ஸ்கீமாக உங்களுக்கு வரும். ஸோ இப்போ நாங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த சார்ட்டை நீங்கள் ரொம்ப நல்லா டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்த்து இதோட பிளானை பற்றி தெரிஞ்சுக்கங்க. இந்த பிளானை பற்றி நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ முன்னாடி போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்சம் அடுத்தடுத்த வீடியோ போடுவோம். ஸோ உங்களுக்கு எதனா சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் உங்களோட சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.